ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னா எங்கள் குலதெய்வம் கோயில் ஆவுடையார் கோயிலில் தான் இருக்கேன். வாங்க இப்போ இந்த கோயிலை பற்றின சிறப்புகளை பார்ப்போம். இது ஒரு சிவன் கோயில். பெயரளவில் தான் சிவன் கோயில், ஆனால் இங்கு சிவலிங்கம் கிடையாது. சிவலிங்கம் மட்டுமல்ல, நந்தி, கொடிமரம், பலிபீடம், அம்பாள் திருவுருவம்னு இங்கே சிவன் கோயிலுக்கு உண்டான எந்த சிறப்பம்சமும் இந்த கோயிலில் இல்லை. இவ்வளவு ஏன், பிரதோஷ வழிபாடு கூட இங்கே நடக்கிறது கிடையாது. இருந்தாலும் ஏன் இந்த கோயில் அற்புதமான கோயில்னு தெரியுமா? எல்லாம் வல்ல ஈசன் இங்க உருவம், அருவம், அருவுருவமா மூணு நிலையில அருள் காட்சி புரிகிறாரு. கிரகண காலத்துல கூட இங்க வழிபாடு நடக்குது. எங்கேயும் இல்லாத சிற்ப வேலைப்பாடுகள் இங்க சிறப்பா இருக்கும். எங்கேயும் இல்லாத சிறப்பா தென் திசை நோக்கி இந்த கோயில் அமர்ந்திருக்கு. இத்தனை சிறப்பம்சம் கொண்ட கோயில் தான் ஆவுடையார் கோயில். இதுவரை Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உலக உயிர்கள் வீடு பேறு பெறுவதற்கு வழிகாட்டியா, பிறவி கடலில் இருந்து கரையேறுவதற்கு துணையா, பெரும் துறையா விளங்கக்கூடியதுதான் திருப்பெருந்துறை ஆலயம். இப்ப ஆவுடையார் கோயில்னு அழைக்கப்படுற இந்த திருப்பெருந்துறை ஆலயம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கிக்கு தென்கிழக்கில் 15 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இது தேவார பாடல் பெற்ற சிவத்தலம். முதல்ல இந்த கோயிலை பத்தின வரலாறை தெரிஞ்சுக்கலாம். மதுரைக்கு அருகில் உள்ள திருவாத ஊரில் பிறந்தவர் தான் மாணிக்கவாசகர். இவருடைய இயற்பெயர் தெரியாததால பிறந்த ஊரின் பெயரான திருவாத ஊரார் என்று அழைக்கப்பட்டார். பின்னர் திருவாசகத்தை எழுதினதுனால இவருக்கு மாணிக்க வாசகம் என்று சிவபெருமானில் பெயர் பெறப்பட்டது. இவர் மதுரையை ஆண்ட அரிமர்த்தன பாண்டியரிடம் முதலமைச்சரா வேலை பார்த்தாரு. அந்த மன்னர் ஒரு சமயம் தன்னுடைய படை பலத்தை அதிகப்படுத்துவதற்காக மாணிக்க வாசகரிடம் குதிரையை வாங்குவதற்காக தொகை கொடுத்து அனுப்புனாரு. அப்ப மாணிக்க வாசகர் தொண்டி துறைமுகத்திற்கு சென்று குதிரையை வாங்க புறப்படுறாரு. மதுரையில் இருந்து தொண்டி நோக்கி புறப்படுற வழியில ஒரு குருந்த மரத்தடியில ஒரு குரு சீடருக்கு உபதேசம் செய்யறத பாக்குறாரு. அவரும் சீடரோட சீடரா அமர்ந்து அந்த உபதேசத்தை கேட்கிறாரு. உபதேசம் முடிஞ்ச உடனே குருவும் சீடர்களும் எழுந்து போயிடுறாங்க. ஆனா அங்க ஏதோ தெய்வ சக்தி இருக்கிறத உணர்ற மாணிக்க வாசகர் அந்த இடத்துல கோயில் கட்டணும்னு விரும்புறாரு. குதிரை வாங்க மன்னர் கொடுத்த பணத்தை எடுத்து கோயில் கட்ட தொடங்குறாரு. இந்த தகவல் மன்னருக்கு வருது. உடனே மாணிக்க வாசகரை கைது செய்ய ஆணையிடுறாங்க. மாணிக்க வாசகர் கைது செய்யப்பட்டு வந்த உடனேயும் மன்னர், நான் குதிரை வாங்க கொடுத்த பணம்லாம் எங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு ஆனி மாதம் குதிரை வரும்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. உடனே மன்னர் ஆனி மாதம் வரை காத்திருக்காரு. மாணிக்க வாசகர் சொன்னது போலயே மிகப்பெரிய குதிரைகள், கம்பீரமா நல்ல தோற்றமுடைய சிறப்பான குதிரைகளை ஒருத்தவர் கூட்டிட்டு வராரு. அந்த குதிரைகள் பார்த்த உடனே மன்னருக்கு மிகுந்த ஆனந்தம். அந்த குதிரைகள் எல்லாத்தையும் தொழுவத்துல கட்டி போடுறாங்க.
அப்ப அந்த குதிரைகள் சில நேரங்கள்லேயே தன்னுடைய இயல்பை மாறுது. இரவு நேரத்துல அந்த குதிரைகள்லாம் நிறையா மாறிடுது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய வேற குதிரைகளையும் கடிச்சு கொதறிடுது. இந்த தகவல் மறுபடியும் மன்னருக்கு வருது. உடனே மன்னர் மாணிக்க வாசகரை காராகிரக சிறை, அதாவது பாதாள சிறையில அடைச்சு வைக்க உத்தரவிடுறாரு. உடனே மாணிக்க வாசகர் சிவபெருமானை நோக்கி, என்ன செய்யறதுன்னு தெரியலையே ஐயா, உனக்காக கோயில் எழுப்பினேன், எனக்கு இவ்வளவு சோதனை கொடுக்குறியேன்னு வேண்டுறாரு. அந்த சமயம் வைகை ஆற்றில் மறுநாளே பயங்கரமான வெள்ளம் வருது. உடனே மன்னர் அந்த வெள்ளத்தை தடுப்பதற்காக அணை கட்ட ஒரு ஒரு வீட்டில இருந்து ஒரு ஒரு நபர் வேலைக்கு வரணும்னு உத்தரவிடுறாரு. அப்ப அந்த ஊரில் இருக்கக்கூடிய வந்தி கிழவி என்ற கிழவி மிகவும் வயதானவர். அவர் வீட்டில் யாருமே இல்லை. அதனால் அவர் என்ன செய்வதென்று அறியாமல் இருந்தபோது சிவபெருமானே ஒரு இளைஞராக அந்த கிழவியின் முன் வருகிறார். உங்களுக்கு ஏதாவது வேலை பார்த்து தரணுமான்னு கேட்கிறார். உடனே அதுக்கு அந்த கிழவி, உன்னிடம் தருவதற்கு என்னிடம் எதுவும் இல்லை தம்பி என்று கூறும் பொழுது அந்த இளைஞன், நீங்கள் புட்டு வைத்துள்ளீர்கள் அல்லவா, அந்த புட்டை கொடுங்கள், அதை உண்டுவிட்டு நான் வேலை செய்கிறேன் என்கிறான். உடனே அந்த கிழவி புட்டை கொடுக்கிறார். புட்டை சாப்பிட்டு விட்டு வேலை செய்து சிறிது நேரம் உறங்குகிறார் அந்த இளைஞன். உடனே இந்த தகவலை மன்னரிடம் தெரிவித்த வேலையாட்கள், இவன் வந்ததிலிருந்து உறங்கிக் கொண்டே இருக்கிறான் என்று தெரிவித்தனர். உடனே கோபம் அடைந்த மன்னர் அவர் சவுக்கை எடுத்து அந்த இளைஞன் முதுகில் சப்பென்று அடிக்கிறார். அடித்தவுடன் அவர் அடித்த அடி மன்னர் முதுகிலும் மற்றவர் முதுகிலும் விழுகிறது. வலி பொறுக்கவில்லை. உடனே அடித்ததால் அந்த இளைஞனும் எழுந்து விட்டான். மன்னர் நீங்கள் யார் என்று கேட்கிறார். அதற்கு அந்த இளைஞன், நான் தான் சிவபெருமான், உங்களிடம் திருவிளையாடல் செய்யவே வந்தேன். மாணிக்க வாசகரை எதற்கு கைது செய்துள்ளீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு மன்னர், என்னை மன்னித்து விடுங்கள், நான் தவறு செய்துவிட்டேன், அவரை இப்பொழுதே விடுதலை செய்கிறேன் என்று மன்னர் விடுதலை செய்து விட்டார். மாணிக்க வாசகரிடமும் மறுபடியும் நீங்கள் முதல் அமைச்சராக என்னிடம் வேலை செய்யலாம் என்று கூறுகிறார். அதற்கு மாணிக்க வாசகர் வேண்டாம் என்று மறுபடியும் அந்த குருந்த மரத்தடிக்கே செல்கிறார். குருந்த மரத்தடிக்கு மறுபடியும் சென்று அமரும் பொழுது ஏற்கனவே இருந்த குரு அங்கு அமர்ந்துள்ளார். அவரை பார்த்து நீங்கள் யார் என்று மாணிக்க வாசகர் கேட்கிறார். அவர் தட்சிணாமூர்த்தியாக மாணிக்க வாசகருக்கு காட்சியளிக்கிறார். நயன தீட்சை, திருவடி தீட்சை, பரிஷ தீட்சை என தீட்சை அளித்து மாணிக்க வாசகரை ஆட்கொள்கிறார். அதன்படி மாணிக்க வாசகர் பல சிவபெருமானை நினைத்து அற்புதமான மனமுருகி பாடல்களை பாடுகிறார். அந்த பாடல்களில் ஒன்றுதான் சிதம்பரத்தில் பாடப்பட்ட திருவாசகம் ஆகும். மாணிக்க வாசகர் சொல்ல சிவன் எழுதுகிறார் திருவாசகத்தை. சிதம்பரத்தால் ஜோதியுடன் இரண்டுற கலந்தார் மாணிக்க வாசகர். திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய கருவறை கோயில்தான் மாணிக்க வாசகர் எழுப்பிய முதல் கோவிலாகும்.
அடுத்து வந்த மன்னர்கள் மண்டபம், சிற்பம், மதில் சுவர் என கட்டி கோயிலை விரிவுபடுத்தியுள்ளனர். இந்த கோயிலின் மூலவரா ஆதி அந்தம் இல்லாத ஆதிசிவன் ஆத்மநாதராகவும் தாயாரான பார்வதி யோகாம்பாளாகவும் காட்சியளிக்கிறாங்க. கருவறையில் சதுர வடிவ ஆவுடையார் மட்டுமே உள்ளது. அதில் ஒரு தங்க குவளை சாற்றி வைக்கப்பட்டுள்ளது. இந்த குவளையில் உடலாகவும் உள்ள இருப்பதை ஆத்மாவாகவும் கருதப்படுகிறது. இப்படி உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மாவை கடக்கக்கூடிய ஈசன், காக்கக்கூடிய ஈசன் ஆதலால ஆத்மநாத ஈசன்னு சொல்லப்படுது. இங்கு ஆவுடையாருக்கு பின்னாடி வெள்ளை, சிகப்பு, பச்சைன்னு 3 தீபங்கள் ஏற்றப்படுது. வெள்ளை சூரியனையும், சிவப்பு அக்னியையும், பச்சை சந்திரனையும் குறிக்குது. சாமிக்கு சிலை இல்லாததால 3 கண்களை குறிக்கும் விதமா இந்த தீபம் ஏற்றப்படுது. சிவனுக்கு முன்னாடி 27 நட்சத்திரங்கள் கொண்ட திருவாசி இருக்கு. 6 கால பூஜையிலும் 108 நெய் தைலாபிஷேகம் இங்கு நடத்தப்படுது. இந்த கோவிலில் தீபாராதனை காட்டப்படுவது இல்லை. கருவறையை விட்டு தீபாராதனை பக்தர்களுக்கு காட்டப்படாது. ஏனென்றால் இங்கு உள்ள சிவபெருமானை ஜோதி வடிவமாய் இருக்கிறதால அவரை வணங்குனதே போதுமானது என்று இங்கு வரும் பக்தர்களுக்கு தீபாராதனை காட்டப்பட மாட்டாங்க. இங்க இருக்கிற தாயார் யோகாம்பாள் தக்ஷனின் யாகத்திற்கு போக வேணாம்னு சிவன் சொல்லியும் கேட்காமல் தாக்ஷாயினி சென்றதால் சிவனிடம் மன்னிப்பு கேட்க இந்த ஆலயத்துக்கு அருபமா தவம் புரிந்தார். அதனால்தான் இந்த ஆலயத்தில் யோகாம்பாள் என்று பெயர் வந்தது. இந்த அம்மனுக்கு விக்கிரகம் கிடையாது. பாதத்திற்கு மட்டுமே பூஜை செய்யப்படுது. 100 இதழ்கள் கொண்ட தாமரை வடிவம் கொண்ட தங்கத்தால் ஆன எந்திரமா தேவியின் பாதம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாதத்தை பக்தர்கள் தரிசனம் செய்யணும்னா கருங்கல் பலகை வழியாத்தான், அந்த துவாரத்தின் வழியாதான் தரிசனம் செய்ய முடியும். இந்த கோவிலில் மட்டும்தான் வனம், தலம், புறம், தீர்த்தம், மூர்த்தி, தொண்டர்னு 6 சிறப்பம்சங்களை கொண்டது. அதாவது குருந்தமனம், தீர்த்த தலம், சிவபுரம், திருத்தமா பொய்கை, ஆத்மநாதர், மாணிக்கவாசகர்னு 6 சிறப்புகளை பெற்றது. எந்த கோயிலிலும் கிரக காலத்தின் போது பூஜைகள் நடக்கப்படாது. ஆனா இந்த ஆவுடையார் கோயில்ல மட்டும் கிரகணம் பிடித்த காலத்திலும் கூட 6 கால பூஜை நடக்கப்படுது. குருவிற்கு முன்னாடி சீடர்கள் மரியாதை நிமித்தமா நின்னுக்கிட்டே இருப்பாங்க. அதை வலியுறுத்துற வரமா இந்த கோவில்ல சிவபெருமான் குருவா இருக்கிறதால மாணிக்க வாசகர், சொக்க விநாயகர், முருகர், வீரபத்திரன்னு எல்லா தெய்வங்களும் நின்னுக்கிட்டே தான் இருக்கும். குருவா இருந்த சிவனிடம் சீடர்கள் புழுங்கல் அரிசி சாதம், பாவக்காய், கீரை கொடுத்தாங்க. அதை அன்பின் நிமித்தமாக ஏற்றுக்கொண்டார் சிவன். அதனால்தான் சிவனுக்கு இந்த கோயிலில் புழுங்கலரிசி சாதம், கீரை, பாவக்காய் நெய்வேத்தியமாக படைக்கப்படுது. அடுப்பில் இருந்து சாதத்தை வடித்து அதை அப்படியே படையல் கல்லில் சிவபெருமானுக்கு முன்னாடி போடுவாங்க. அப்பொழுது சன்னதி சிறிது நேரம் மூடப்பட்டிருக்கும். சிவன் அருப வடிவமாக காட்சி அளிக்கிறதுனால சிவனுக்கு சாதத்தின் ஆவி நெய்வேத்தியமாக படைக்கப்படுது. மூன்றாம் கால பூஜை அப்பதான் சிவனுக்கு தேன் குழல், அதிரசம், வடை, புட்டு, தோசை, பாயாசம் படைக்கப்படுது. பொங்கல் அன்னைக்கு மட்டும் வாழை இலையை விரித்து 16 வகையான காய்கறிகளோட பொரியல் பண்ணி வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இந்த சிவனுக்கு கொடுக்குறாங்க. இந்த கோயிலின் தலவிருட்சம் குருந்தை மரம். இது மூன்றாம் பிரகாரத்தின் வடமேற்கு மூலையில் அமைந்துள்ளது. இந்த மரத்துக்கு அடியில் தான் சிவன் குருவாயிருந்து மாணிக்க வாசகருக்கு உபதேசம் செய்தாருங்கிறது ஸ்தல வரலாறு. குரு அமர்ந்த மரம் என்கிறதுனால தான் இது குருந்த மரம்னு அழைக்கப்படுது. இந்த மரத்தை சிவபெருமானா கருதி கார்த்திகை சோமவாரத்தப்ப 108 சங்காபிஷேகம் நடத்தப்படுது. கோயிலின் மூன்றாம் பிரகாரத்தில் கிழக்கு முகமா மூலவராகவும், ரெண்டாம் பிரகாரத்தில் வடக்கு முகமா உற்சவராகவும் மாணிக்க வாசகரை இந்த கோயில்ல விளங்குறாரு. நந்தி மற்றும் சண்டிகேஸ்வரரா மாணிக்க வாசகரே இருக்கிறதுனால இந்த கோயில்ல நந்தியும் சண்டிகேஸ்வரரும் அமைக்கப்படலை. சுவாமி அம்பாளுக்கு இணையா இங்க மாணிக்க வாசகர் பெருமைப்படுத்தப்படுறதுனால இங்கு எல்லா விழாக்களிலும் மாணிக்க வாசகரை முன்னிலைப்படுத்தப்படுறாங்க. இந்த கோயிலின் தீர்த்தம் திருதம்ம பொய்கை என்ற வற்றாத தீர்த்த குளமா அமைந்திருக்கு. இந்த கோயில ரெண்டு புறமும் கிணறு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அதில் 5 அடி ஆழத்துல இன்னமும் தண்ணீர் ஊற்றெடுத்து கொண்டே இருப்பது மிகப்பெரிய அதிசயம். இந்த கோவில்ல விசேஷ காட்சியா குருந்த மர உபதேச காட்சி ஒன்று நடக்குது. சிவபெருமான் மேலே குருந்த மரத்தின் அடியில் அமர்ந்த மாதிரியும் கீழே பவ்யமா மாணிக்க வாசகர் அமர்ந்து உபதேசம் கேட்கிற மாதிரியும் காட்சியை தத்ரூபமா அமைச்சிருப்பாங்க கல் வடிவத்துல. ஆனி திருமஞ்சன நாள், மார்கழி திருவாதிரை நாட்களிலும் மாணிக்க உபதேசம் அங்க நடக்கப்படுது. 1100 வருடம் பழமையானது இந்த கோயில். ராஜகோபுரம் 7 நிலைகளை கொண்டு விளங்குகிறது. இலக்கியங்கள்ல ஆதி கைலாயம், குருந்தவனம், சிவபுரம், பாராசக்திபுரம், பூலோக கைலாயம்னு அழைக்கப்படுகிறது. இங்குள்ள தீர்த்த கிணறு சிவதீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இங்க வெயில் உகந்த விநாயகர், அக்னி தீர்த்தம் உள்ளிட்டவையும் உள்ளது. இந்த கோயில்ல எண்ணற்ற சிற்ப வேலைப்பாடுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இங்க உள்ள சிற்பங்கள்ல கால் நரம்புகள் முதற்கொண்டு வெளியே தெரியும். தலைமுடிய சன்னமா நீவி விட்டு சீவி விட்ட மாதிரி செதுக்கப்பட்டிருக்கும். இங்க உள்ள கோவில்ல ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தின் போது கோவில்ல இருக்கக்கூடிய கொடுங்கலை அப்படின்ற ஒரு சுவரை மரத்தால் செய்யப்பட்டது. இது ஒன்றும் கல்லால் இவ்வளவு நேர்த்தியாக செய்ய முடியாது இந்த கோவிலை அப்படின்னு சொல்லி நினைத்து அந்த ஆங்கிலேயர் துப்பாக்கியால் சுடுறாரு. சுட்ட உடனேயும் அந்த கோவில் இடிக்கப்படலை, ஒன்று ஒரு விரிசல் கூட ஏற்படலை. துப்பாக்கி குண்டு துளையிட்ட இடம் மட்டும் லைட்டாக ஓட்டையாயிருக்கும். இப்போவும் நீங்கள் தியாகராஜ மண்டபத்தில் இந்த கல்லை சுட்டதை பார்க்கலாம். ஓவியம் இங்கே மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ நாளடைவில் அது கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் சிதைவடைஞ்ச மாதிரி இருக்குது. இங்கே உள்ள ஓவியத்தில் 2 யானையை தூக்கக்கூடிய ஒரு பறவை, அதற்கு பெயர் அந்தரங்க பட்சி. அதை அழகா மிக சிறப்பான முறையில் ஓவியமாக வரைஞ்சிருப்பாங்க. இங்கே 10 நாட்கள் திருவிழா நடைபெறும். இந்த கோயிலில் 1000 வருடங்கள் பழமையான ஓலைச்சுவடி திருவாசகம், திருக்கோவையார்னு 2 ஓலைச்சுவடி ரொம்ப பத்திரமா பாதுகாக்கப்படுது. இந்த கோயிலுக்கு வந்து கும்பிட்டோம்னா குரு பலம் கூடும். ஏன்னா சிவபெருமானே இங்கே குருவாக இருந்து ஞானம் உபதேசம் கொடுத்தனால இந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு கல்வி ஞானம், அறிவு, புக்தி விருத்தியாகும், குழந்தை பேறு கிட்டும், திருமண பாக்கியம் உண்டாகும். நீங்கள் யாராவதும் ஆவுடையார் கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள். Okay, bye.